தவறான உணவு பழக்க வழக்கத்தினாலையும் ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்யற அந்த வாழ்க்கை முறையினாலையும் நிறைய மனிதர்களுக்கு ஆண் பெண் பாகுபாடு இல்லாம இந்த மூலவியாதி பிரச்சனை அதிகமாயிட்டு இருக்குது. இதுக்கு ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. நீங்க செய்யற வேலையை அப்படியே செஞ்சுட்டே இருங்க. ஆனா தினசரி நீங்க சாப்பிட்றீங்களோ இல்லையோ, அரிசி சாப்பாடை வடிச்சு ஆக்கி அதை நைட்ல அதுக்குன்னே தனியா மீதம் இருக்க சாப்பாடு தான் சந்தோஷம். அப்படி மீதி இல்லைன்னா என்ன பண்ணுங்க, அதுக்காகவே ஒரு ஒரு டம்ளர் சாப்பாடு போட்டு நைட் ஆக்குங்க. ஆக்கி அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் அதுல தண்ணி ஊத்தி வச்சிருங்க. அந்த சாப்பாடு நல்லா முழுகுற அளவுக்கு, ஒரு பங்கு சாப்பாடுனா ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி ஊத்தி வச்சிருங்க. விடிஞ்சு காலையில எழுந்துச்சு அந்த தண்ணியோட அந்த சே- சோ- சாப்பாட்டை என்ன பண்ணுங்க, சேர்த்து கரைச்சு வேணும்னா தயிரோ மோரோ அதுல சேர்த்து, தயிரை விட மோர் ரொம்ப நல்லது, அதுல கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு ப- சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சின்ன வெங்காயத்துல இருக்கிற நாட்டு வெங்காயம் வாங்கிக்கங்க. ஏன்னா உரிக்கிறதுக்கு ஈஸியா இருக்குன்னு ஹைபிரிட் வெங்காயம் பெருசு பெருசா முட்டை முட்டையா இருக்கும், அவ்வளவு பெருசு இல்ல, குட்டி குட்டியா இருக்கிறது ரொம்ப பொடுசா இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் நல்ல வெங்காயம், நாட்டு வெங்காயம். அந்த வெங்காயத்தை நல்லா இவ்வளவு வெங்காயம் உரிச்சு வச்சுக்கணும். உரிச்சு வச்சுக்கிட்டு இது நல்லா ஒரு குண்டா நிறைய என்ன சொல்றது சாப்பிட்ற அளவுக்கு ஒரு மூணு டம்ளர் நாலு டம்ளர் அளவுக்கு வர அளவுக்கு என்ன பண்ணுங்க, இந்த பழைய சோத்தை மோர் ஊத்தி கரைச்சி வச்சுக்கிட்டு இந்த சின்ன வெங்காயத்தை பச்சையா கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இந்த நீராகாரத்தை இந்த பழைய சோத்தையும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இந்த மூலவியாதி கிடைக்கும். கூடிய சீக்கிரம் அந்த மூலவியாதி உங்களை விட்டு முழுமையா இன்ஷால்லா நீங்கிடும்.